எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அடுத்தபடியாக வரக்கூடிய யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர் திரு மதிப்பு மரியாதை மிக்க Rajanilai எண்களை வித்தகர் அவரு. பசுபதி என்று புனித நாமத்தை தாங்கியவர். பசுபதி அப்படிங்கிற புனித நாமத்தை தாங்கியவர். அவர் வந்து அடாது மழை பெய்தாலும் விடாது பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி எட்டாம் நம்பர் பிடிச்சிட்டாரு. ஏன்னா ராஜநிலையில் ரொம்ப பிடிச்ச நம்பர் எட்டாம் நம்பர் தான். எல்லாமே எட்டு எட்டா போட்டுக்கிறாரு. எட்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு இனிமையாக எட்டை பிடி, உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. எட்டுல நடக்கிற பயிற்சியும் கூட ஒண்ணு இருக்கு, நடந்த தீராத வியாதிங்காங்க. எட்டை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. எட்டை பிடிச்சி அவருடைய ஒரு அன்பான சிறந்த பதிவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்கள் பதிவுகளை செய்யுங்க ஐயா. ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து மிதிலா பதில நானே சொல்லிட்டேன், ஒரு அற்புதமான சிறந்த பதிவுகளை வந்து அழகா சொல்லுங்க, அன்பா சொல்லுங்க, எங்களுக்கு நிறைய விஷயம் கொடுங்க. நேயர்கள் உங்களுக்காக உங்களுடைய கருத்துக்களுக்காக தயாரா இருக்காங்க, நோட்டும் பேனாவோடு இருக்காங்க.
ஐயாவுக்கு முதல் வணக்கம். Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்பொழுது ஐந்தாவது கருத்தரங்கம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜோதிட நண்பர்கள் அனைவருமே சிறந்த கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி மாதந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஏற்பாடாக இருக்கக்கூடிய நம்ம ராஜசேகர் ஐயா அவர்களை நன்றி தெரிவித்து, இந்த கருத்தரங்கத்தை சிறப்புடன் ஒவ்வொரு தடவையும் நமக்கு வழி நடத்தி அதை வழிகாட்டுதலோடு நேயர்களுக்கு விருந்தாகவும் அள்ளித்தரக்கூடிய நமது மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, ஜோதிடத்துறையில் எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் வணங்கி, பஞ்சபூதங்களையும் வணங்கி, இந்த எட்டாம் இடம் என்கின்ற ஒரு சிறப்பான இடத்தை பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியையும் கூறி பிரபஞ்சத்துக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். ஏனென்றால் இந்த எட்டாம் இடம் என்பது எல்லாருமே பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். எட்டில் வந்து ம கிரகங்கள் போய்விட்டால் மறைவு ஸ்தானம், அது வந்து பிரச்சனைக்குரிய விஷயம். எட்டாம் இடம் என்பது எதுவுமே கிடைக்காது. இது வந்து ரொம்ப துக்கம், துயரமும் கஷ்டமும் ஆஹ் பிரிவுகளையும் இறப்புகளையும் பிரச்சனைகளையும் இதையே சொல்லும் என்று கூறி அனைவருமே இதை நெகட்டிவாகவே பேசுவது உண்டு. ஏனென்றால் இந்த எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், இவ்வளவுதான் விஷயம். ஒன்னாம் இடம் என்பது லக்னமாக இருக்கும்போது நமக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய உயிர் லக்னத்தில் இருக்கிறது. அப்போ இந்த உயிர் மறையக்கூடிய இடம் என்பது எட்டு, இவ்வளவுதான். இதுக்காக தான் பயந்துக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஒருவன் மறையக்கூடிய இடம் எட்டு, அதுதான் உயிர் மறைவு. அதனாலதான் சனி என்கின்ற ஆயுள் காரகனை இந்த எட்டாம் இடத்திற்கான காரகத்துவமாகவும் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா உயிர் கொடுப்பவன் சூரியனாக இருந்தாலும் உயிரை எடுப்பவர் சனி பகவான். இந்த சனி பகவான் தான் எட்டுக்கு அதிபதி. சனியினுடைய இதை பொறுத்து தான் உங்க ஜாதகத்தில் அனைத்து விஷயங்களுமே கிடைக்கும். இந்த எட்டாம் இடம் சம்பந்தம் வரும்போது சொல்லுவாங்க, எட்டில் சனி இருந்தால் ஆயுள் அதிகம் அப்படின்னு ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லுவாங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டிலேயே இருக்காரு அப்படிம்பாங்க. அப்ப அந்த காரகத்துவம் பலமா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் ஆயுள் அதிகம்ன்றான். அப்ப ஆயுள் அதிகம்னா பிரச்சனை அதிகம்னு அர்த்தம். இன்னைக்கு ஆயுள் அதிகமா இருக்கிற எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வாழணும், இதான் உண்மை. கஷ்டப்படாத வாழ்க்கை கிடைச்சவன் சீக்கிரம் போயிடுவான். கஷ்டப்பட்டு வாழ்றவன் தான் ஆயுளோட வாழ்வான். அந்த காலத்தையே அதான் சொன்னான், ரொம்ப ஆயுள் இருந்தா அவன் எல்லாத்தையும் அனுபவிப்பான்னு அர்த்தம். என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க? முதல்ல ஜோதிடத்துல ஆயுள் சொல்லணுமா, முதல்ல ஆயுள் தான் சொல்லணும். ஏன்னா பலன் பின்னாடி நடக்கலாம், ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கு அவர் இருக்கணும். அவர் இல்லைன்னா எப்படி அனுபவிக்க முடியும்? அப்போ அந்த எட்டாம் இடம் ஆயுள் என்றாலுமே அனுபவிக்க போறது அதிகம்னு அர்த்தம். ஆயுள் இருந்தா அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அதிகம். அது கஷ்டமோ நல்லதோ எதுவா இருந்தாலுமே அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குன்னு அர்த்தம் அந்த இடத்துல. அப்ப ஆயுள் அதிகம், அவ்வளவுதான். அந்த மாதிரியான விஷயத்துலதான் சனி பகவான் எட்டுல இருந்தா ஆயுள் அதிகம்னு சொல்றோம். சரி, இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்திற்கு விருச்சக வீடு தான் நமக்கு வந்து எட்டாம் இடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு, சனி பகவான் மற்றும் புதனுடைய நட்சத்திரம். இதுல குருவினுடைய நட்சத்திரம் கூட பாத்தீங்கன்னா ஒரே ஒரு புள்ளி தான் இருக்கு, விசாகத்தினுடைய நான்காம் பாதம். ஆனா சனி பகவானே பாருங்க, அனுசம் நட்சத்திரத்தை அங்கதான் வச்சிருக்காரு, நாலு பாதத்தையும். புதன் என்பவரும் பாருங்க அங்கதான் இருக்காரு, நான்கு பாதமாக கேட்டையில இருக்காரு. அப்ப இங்க சனி புதன் என்கின்ற புத்திசாலித்தனம் இங்க நல்லதோ கெட்டதோ எப்படி நாம் செயல்கூடிய செயல்படக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாருக்குமே அறிவார்ந்த செயல்கள் செயல்படும், புரியுதுங்களா? அந்த அறிவை கொடுப்பது புதன். இங்க என்ன அறிவுனா மறைமுக அறிவு, அவ்வளவுதான் விஷயம். இந்த எட்டாம் இடம் தான் ஒரு மனிதனுடைய உறுப்பிலேயே மர்மஸ்தானம், பிறப்பு உறுப்பு என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு ஜனனம் நிகழுதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு உயிர் ஜனிக்குது, அவ்வளவுதான். ஆனா ஆனா பெண்ணான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? யாருக்கு தெரியும்? அதை பார்க்கறது இந்த எட்டாம் இடம் தான், மர்மஸ்தானம். அந்த பிறப்பு உறுப்பை பார்த்து தான் இவன் ஆனா பெண்ணானே முடிவே பண்றாங்க. அப்போ அந்த எட்டாம் இடம் என்பது ஒரு மனிதனை ஆனா பெண்ணா என்கின்ற பாலினத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் அந்த இடம் மிக மிக முக்கியம். இந்த எட்டாம் இடம் வலுவாக இருக்கும்போது அவருக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம், கரு வளர்ச்சியை இங்கதான் உருவாகுது. ஒரு குழந்தை ஜனித்தாதான் நீங்க இங்க பார்க்க முடியும். அப்ப ஜனிக்கக்கூடிய விஷயம் இருந்தாதான் இறப்பு ஒண்ணு வரும். அப்ப அந்த இடம் ஆயுள் ஸ்தானமாக இருந்தா ஒருத்தர் ஆயுள பேசுறோம், அவர் இருக்கிறனாலதான் ஆயுள பேசுறோம், இல்லைன்னா எப்படி பேசுவோம்? அப்ப அந்த எட்டாம் இடம் மிக மிக முக்கியமான இடம். ஜோதிடத்தில் அனைத்து இடங்களுக்குமே இது வேலை செய்யும். இருக்கக்கூடிய பதினோரு பாவங்களையும் இயக்கக்கூடியது இந்த எட்டாம் இடம். மறைமுக இயக்கம், இவ்வளவுதான். இந்த எட்டாம் இடமானது மறைமுக இயக்கமாக இருக்கிறனால இதை யாரு தொடுவதற்கும் பேசுவதற்கும் சொல்வதற்கும் புலப்படுவதில்லை. அப்படிப்பட்ட ரகசியங்கள் நிறைந்தது. எட்டாம் இடம் என்பது உழைக்காத வருமானம், கஷ்டப்படாத வருமானம். நீங்க எட்டாம் இடம் என்பது மறைமுகம் சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு புதையல் இருக்கு அப்படின்னா நீங்க எங்க தேடுவீங்க? எங்க எங்க தோட்டத்துல இருக்கு, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த புதையல் எங்க லேண்ட்மார்க் கிடைக்காது. ஏரியாவில இருக்கு, இந்த காட்டுக்குள்ள புதையல் இருக்கு, இந்த கோயிலுக்குள்ள புதையல் இருக்கு, எந்த இடத்துல இருக்குங்கிற கான்செப்ட் தெரியாது, ஆனா இருக்கு. அப்போ புதையல் என்கின்ற அதிர்ஷ்டம் இங்க எல்லாமே நல்லதா இருக்கு. புதையல் அப்படின்னு எடுக்கணும்னா அதை எடுக்க ரொம்ப கஷ்டப்படணும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் புதையலை தேடி இன்னும் போயிட்டு தான் இருக்காங்க. இந்த கலியுகத்திலையும் புதையல் இருக்கு, அதை தோண்டி எடுத்தே ஆகணும்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய இருக்காங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, உயிர் பயமே அந்த இடத்துல ஏற்படுங்கிறது உண்மைதான். ஏன்னா அங்க சொல்லுவாங்க இல்லையா, புதையலை பூதம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்? அங்க ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதுதான் நல்வழிப்படுத்தக்கூடிய பூதம். அது பாதுகாப்பாதான் வச்சிருக்கும் அதை. ஏன்னா யாருக்கிட்ட கொடுக்கணுங்கிற முடிவு செய்யக்கூடியவன் அவன்தான், அதான் சனி பகவான். அப்ப யாருக்கு அந்த நல்ல விஷயம் கிடைக்கணுமோ அவனுக்கு தான் கிடைக்கும். அப்ப நல்வழியில் செல்பவன், நல்வழியில் அதை பயன்படுத்துபவனுக்கு தான் அந்த புதையல் அப்படிங்கிற மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அங்க கொடுக்கும். அப்ப நீங்க நல்வழியில் பயணப்பட்டு அந்த தர்மத்தோடு வாழும்போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே எட்டாம் இடம் சுபத்துவமாக மாறும். இல்லைன்னா பாவத்துவமாக அது வேலை செய்யும். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இங்க இல்லை. நீங்க நல்லவனாயிருக்கும் பட்சத்தில் அங்கு எதற்குமே பயப்பட வேண்டியதில்லை, எல்லாமே சரியாகவே நடக்கும். அதனாலதான் எண்ணம் போல் வாழ்வு. நாங்க அப்ப எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னா எண்ணம் தான் செயல்பட போகுது. அப்போ நீங்க நல்ல எண்ணத்தோட இருந்தா செயல் நல்லா இருக்கும். அப்ப அந்த செயல் சிறப்பா வரும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடம் அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு அதிர்ஷ்டம், புதையல், சொத்துக்கள். நீங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து உயில் சொத்து எழுதியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அப்பாவை கூட எழுதிருக்க மாட்டாங்க, பேரனுக்கு எழுதிட்டு போயிடுவார் தாத்தா. ஏன்னா நான் வந்து பேரன் பேர்ல தான் எழுதுவேன் அப்படிம்பாரு. ஏன்னா பேரனே இருக்காம கூட இருக்கலாம், பிறக்காம கூட இருக்கலாம். அதனால என்ன பண்ணுவாருன்னா, பேரை யார் பிறந்தாலும், மகளோ ஆஹ் பேத்தியோ பேரனோ இருந்தாலும் ஆஹ் இவங்களுக்கு தான் இந்த சொத்து அப்படின்னு எழுதி வச்சிருவாரு. ஏன்? அந்த உயில் சொத்தை அனுபவிக்கக்கூடிய கரு அங்க உருவாக போகுதுன்னு அர்த்தம். இவ்வளவுதான் விஷயம். அப்ப உயில் சொத்து கிடைக்கும்னா அந்த எட்டாம் இடம் வலுவா இருக்கணும். ஆனா அந்த சொத்து அந்த இடத்துல வந்து பிரச்சனைகளையும் உருவாக்கும். ஆனா அது மிகப்பெரிய பொக்கிஷம் அது. ஏன்னா இவருக்கு டாக்குமெண்ட் கிடையாது, அப்பாவுக்கு அனுபவிக்கிற யோகம் மட்டும்தான் இருக்கு, பாதுகாத்துட்டு இருப்பாரு. இவர் தான் பூதம் இந்த இடத்துல. பாட்டன் சொத்தை இவர் என்ன பண்ணுவார், அவருடைய அப்பா சொத்து தாத்தா சொத்தை இவர் பாதுகாத்து தன்னுடைய மகனுக்கு கொடுக்குறாரு. அப்ப தாத்தாவினுடைய சொத்து பேரனுக்கு போகுது. அப்ப இங்க அடகாக்கிற பூதம் யாருன்னா அவரு ஒண்ணுமே பிரயோஜனம் இருக்காது. அந்த சொத்தை அவர் செலவு பண்ணவே முடியாது, அதனால வருமானம் பண்ண முடியாது. அதை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு யோகத்தோடவே இருப்பார். ஏன்னா அவருக்கு அந்த வேற யோகம் இருக்காது. ஒரு கொஞ்சோண்டு கஷ்டம் அப்பா, ஒரு ஓரமா வித்து ஏதாவது கடன் அடைச்சு நல்லா இருக்குன்னா அந்த வேலையே இருக்காது. ஏன்னா அது அளவுக்கு கொடுக்காது. அதை அனுபவிக்க போறோம், பின்னாடி வர போறவன். அப்ப இங்க என்ன பண்ண போறாரு அவரு? பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். பாக்கறதுக்கு மட்டும்தான் அந்த யோகத்தை கொடுக்கும். அப்ப இவர் தான் பூதம் மாதிரி அடகாத்துட்டே உட்காந்துருப்பார். அடகாத்து என்ன பண்ணுவாரு, தன்னுடைய மகளுக்கு அதையோ மகனுக்கோ கொடுத்துட்டு போறாரு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப அவருக்கு வந்து உழைக்காத வருமானம். அப்பா கஷ்டப்படுவார், அதை மெயின்டைன் பண்றக்கே ரொம்ப கஷ்டப்படுவார். பல பிரச்சனைகள் வந்தாலும் இதை வித்து சரி பண்ணவே முடியாது. அவருக்கு அதுல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அங்க பேரன் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவருக்கு அழகா வந்து அந்த சொத்தினுடைய டாக்குமெண்ட்டை வச்சு பத்திரம் பண்ணிடுவார் அவர். அவருக்கு எந்த கஷ்டமே இருக்காது. ஏன் அப்படின்னா அதான் அங்க உழைக்காத வருமானம், மிகப்பெரிய புதையல் இங்கதான் இருக்கு. இப்ப எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை எங்க பார்க்க போகுது? ரெண்டு தான் பார்க்கும். அப்ப ரெண்டாம் இடங்கிறது என்ன? ஒருவருடைய பேச்சு, குடும்பம், தனம், வாக்கு. அப்ப குடும்பம் அமைஞ்சாதான் இங்க குழந்தை வரும். எப்படி? எட்டாம் இடம் வலுவாய் இருக்கும் போதுதான் ஒருவன் குழந்தையை உருவாகும். குடும்பமே அமையும். குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் குழந்தை வரணும். இல்லைன்னா இல்ல, அவன் குடும்பஸ்தான் அல்ல. சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுது இல்லையா, மனைவி கணவனாக இருந்தாலும் குழந்தை பெற்றவனைத்தான் நம்ம இதிகாசங்களை உட்கார வைக்கிறோம். குடும்பஸ்தங்கிற பேரையே உருவாக்கும். அவ்வளவு பெரிய விஷயம் இங்க இருக்கு மறைமுகமாக. அப்போ இங்க எட்டுக்கு ஏழு ஏழாம் இடமாக ரெண்டாம் இடமே வரும். கரெக்டுங்களா? அப்ப எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இட பார்வை ரெண்டு. இந்த குடும்பத்துல பொருளாதாரம் நல்லா இருக்கும்னா எட்டாம் இடம் நல்லா இருக்கணும்.
எட்டாம் இடத்திலிருந்து தான் ரெண்டாம் இடத்துக்கு வருமானம் வரப்போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைகள்னு எடுத்துக்கங்க. நமது குழந்தைகள் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய சுகம் என்ன சொல்லுவோம்? நான் கஷ்டப்படுறேன். என்ன சொல்லுவோம்? நான் கஷ்டப்படுறேன், என் பையன் ஜாலியா இருக்கான். அதுதான் அந்த பாவகமே. அஞ்சுக்கு நாலாம் இடம் எப்படி வருது? நம்முடைய குழந்தைகளுக்கு நாலாம் இடம். அப்ப அஞ்சுக்கு நாலுங்கிறவோ நீங்க என்ன பண்ண முடியும்? நம்ம குழந்தை சொகுசா இருக்கணும்னு தான் கஷ்டப்படுறோம். இங்க எல்லாருமே அதுக்கு தான் கஷ்டப்படுறோம். அப்ப நாம பாடுபடுறதெல்லாம் எதுக்கு? நம்முடைய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. அப்ப நல்லா அனுபவிக்கணும்னு ஒரு குழந்தை இருந்தா நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அவன் வேலை செய்யறான், நான் செஞ்ச மாதிரி செய்யல அப்படின்னு நாம பேசுறோம். இருக்கு அந்த மனநிலை எல்லாருக்கும் வரும். ஆனா அவருக்கு யோகமா இருக்கு இல்லையா? நீங்க கஷ்டப்படுறத அவன் அனுபவிக்கணும் யோகம். அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். இப்ப இது எல்லாமே பாவகமாக வேலை செய்யும். இங்க நாலு எட்டு பனிரெண்டு அப்படிங்கிற திரிகோணங்கள் வேலை செய்யும். நீங்க எட்டாம் இடத்துல எதுவுமே கிரகங்கள் இல்லைன்னா சுபத்துவம் அப்படின்றோம். ஆனா அதை இயக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். இல்லைன்னா எட்டாம் இடமே வேலை செய்யாது. அப்ப நாலாவது பாவகத்துல ஒரு கிரகமோ பன்னெண்டாம் இடத்துல பாவகங்களோ இருந்தா இது ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களை. அப்ப ஒவ்வொரு பாவகத்துக்கும் கனெக்டிவிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்கதான் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும். நீங்க நாலு எட்டு பன்னெண்டுல கிரகம் இருக்கவங்க எல்லாம் கஷ்டப்படுறோமா, ஆனா அவனுடைய வாழ்க்கை டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்துல ஒரு மாதிரி இருப்பான், அடுத்த காலகட்டத்துல இன்னொரு மாதிரி இருப்பான், இன்னொரு காலகட்டத்துல மாறிக்கிட்டே இருப்பான். ஏன்னா இது மாற்றத்தை உருவாக்கிட்டே இருக்கும். அந்த கிரகங்களுடைய கனெக்டிவிட்டி மாத்திக்கிட்டே இருக்கும். அப்ப திசா புத்திகளும் போச்சுன்னு வைங்க, சிறப்பா இருக்கும். பார்த்தா என்னப்பா அப்படி இருந்தா இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா அதுல ஒவ்வொன்றுலயும் ஒரு குரோத் இருக்கும் அவனுக்கு. ஒவ்வொரு இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு வேலை செஞ்சிருப்பான், இன்னொரு வேலைக்கு போயிருப்பான். ஆனா எந்த வேலையிலையுமே அவனுக்கு குரோத் இல்லாம இருக்காது. ஆனா கட்டாய் கட்டாய் வந்திருக்கும் ஒழிஞ்சு எல்லா வேலைகளிலுமே அவனுக்கு குரோத் கண்டிப்பா இருந்திருக்கும். இப்போ நாம வந்து எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மர்மஸ்தானம்னு சொன்னோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நாம பார்சல் பண்ணக்கூடிய இணைவு எல்லாத்தையும் பேக்கிங் பண்றோம். இப்ப நாம சொன்னோம் மண்ணுக்குள் ஆஹ் மூழ்கி கிடக்கக்கூடியது, புதஞ்சு கிடக்கக்கூடிய எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்ப புதஞ்சு கிடக்கக்கூடிய விஷயத்தை நாம போய் எடுக்கிறோம் அப்படின்னாலே இங்க இதுதான் வரும். என்ன பிணத்தையும் புதைப்போம். அதனாலதான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எட்டாம் இடம் வந்து சிக்கலான விஷயங்களாக இருந்தால் ஒருவருடைய இறப்பில் கூட மர்மம் இருக்கும். அதனாலதான் என்ன பண்றாங்க, திரும்ப பிரேத பரிசோதனை செய்யறாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் தோண்டுவாங்க, தோண்டி எடுக்கிறாங்க. இல்லைன்னா சில பேருடைய மரணம் என்ன உண்டு வத அதாவது பிரபலமாயிரும், அதை பேசக்கூடிய அளவுக்கு போயிரும். இப்ப ம மரணமே மர்மமா இருக்கு, இப்ப இறந்தது எப்பன்னு தெரியல, எப்படி இறந்தாங்கன்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் இந்த எட்டு சொல்லும். அப்ப இங்கேயும் இது வரும். அப்ப அந்த சுபத்துவம் என்பது இங்க இருக்கணும். எப்பவுமே எட்டாம் இடம் சுபத்துவமாக சுபகிரக பார்வையோடோ அல்லது அந்த கிரகத்தின் அதிபதி நம்ம லக்னத்திற்கான சுபரோட சேர்ந்திருந்தா போதும், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க இந்த கிரகத்தோட சேர்ந்தாதான் சரியா இருக்குங்கிறத விட உங்க லக்னத்தினுடைய கொடுப்பினை யாரோ அவர் கூட இருந்தாலே போதும், அந்த எட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான்.
இது வழக்கில் வெற்றிகளை கொடுக்கும். நீங்க யாருக்கூட இப்போ இன்சூரன்ஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு முழு பணம் வரும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும், நீங்க வாங்க முடியாது, நீங்க கட்டல அப்படிங்கிற மாதிரி வரும். இவங்கெல்லாம் நீட்டா கட்டி அவங்க என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணாங்களோ அப்படியே வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பிஎஃப் பணம் இதெல்லாம் வரும். அவங்க வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அப்ப ஆறுக்கு என்ன எத்தனாம் இடமா வருது உங்களுக்கு? மூணுக்கு ஆறாம் இடம். உங்க முயற்சியினுடைய வெற்றி ஆறு. அந்த ஆறாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடமா இருக்கும். அப்ப உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆறுக்கு மூணாம் இடமா வேலை செய்யறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க உழைப்பின் மூலமான முயற்சிகளுக்கு தகுந்த ஊதியம் இங்க கிடைக்கும். பிஎஃப் போடுவாங்க, கம்பெனிலேயே சேர்த்துவாங்க. உங்களுக்கு கடைசியில் இது ஒரு இடத்துல கண்டிப்பாக பயன்படும். இந்த எட்டாம் இடம் உழைக்காத வருமானங்க, ரெண்டு வருமானம் ரெண்டு தொழிலு கண்டிப்பாக செய்வாங்க. எல்ஐசி, இன்சூரன்ஸ், ஓய்வூதியம் போடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான விஷயங்களை தான் இருப்பாங்க. அதுல ஒரு வருமானம் கிடைக்கும். எட்டாம் இடமே கவர்மெண்ட், அரசு உத்தியோகம் இதுல கிடைக்கும். அப்போ எட்டாம் பாவகத்தை வந்து குடும்பம் பார்க்கும்போது வாரிசு வேலை கிடைக்கும். இது சிறப்பா இருந்தா ரெண்டாம் இடம் இல்லையா, அப்ப குடும்பத்துல வாரிசு வேலை கிடைக்கும். இரண்டு வருமானங்கள் உண்டு. இதே மாதிரி எட்டில் வந்து திசை நடத்துது அப்படின்னா நம்மளுடைய சகோதரருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில டிரான்ஸ்பர் கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு அந்த எட்டுல இருந்து என்ன ஆகுதுங்க உங்களுக்கு சகோதரத்துவம் வருதா இல்லையா? அப்ப மூணுக்கு ஆறாம் இடங்கிறது அவருக்கு வேலை கிடைக்கும். எப்படின்னு பாருங்க, இயக்கம் எப்படி நம்மளுடைய எட்டு வேலை செய்து நம்ம சகோதரருக்கு வேலை கிடைக்கும், அல்லது டிரான்ஸ்பர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நமக்கான விஷயங்கள் சகோதரனே இயக்கும். எல்லா இடங்கள்லயுமே இந்த எட்டு வரும். ஒண்ணு வேண்டாம், எட்டாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னு வைங்க, மனைவி ஸ்தானம் ஏழு, யாருக்கோ கணவன் ஸ்தானமா ஏழு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏழாம் இடம் கலத்திரம், இதுக்கு ரெண்டாம் இடம் தான் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் என்ன பண்ணும்? கண்டிப்பாக நீங்க கேட்காத அளவுக்கு வரதட்சணை கிடைக்கும். சுபத்துவமாயிருது இல்ல? நீங்க பத்து பவுன் எதிர்பார்த்தா அவன் இருபது பவுன் கொடுப்பான். இது உண்மை. நீங்க இல்லைங்க நாங்க கேட்கலின்னு சொல்லுவாங்க சில பேர். பார்த்தீங்க, நீங்க போடுறத போடுங்க. எப்படி போடுறத போடுங்க. இவங்க கேட்டா கூட கம்மியா தான் கேட்டிருப்பாங்க, பத்து போதுன்னு நினைப்பாங்க. ஆனா போடுறத போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே அங்க எச்சா வரும். இது வந்து பேச்சு வழக்கிலேயே நமக்கு தெரியும். அவங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சொல்லல, அப்ப வந்து நாம செஞ்சுதான் ஆகணும்னா அவங்களே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து எட்டாம் இட சுபத்துவம் இருக்கிறனால கிடைக்கும். உங்களுக்கு மனைவி மூலமான வருமானம் கிடைக்கும். வேலைக்கு போகக்கூடிய மனைவி கண்டிப்பா இருக்கும். எட்டாம் இடம் சுபத்துவம்னா வேலைக்கு போற மனைவி கிடைப்பா. மனைவியினால் உத்தியோகத்திலிருந்து உங்களுக்கு பணம் வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இல்ல வட்டி தொழில் பண்ணுவீங்க, இதர வருமானம் இருக்கும். ஒரு தொழில் இல்லாம இன்னொரு தொழில் மூலமான வருமானம் கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். இது எல்லாமே நடந்தே தீரும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடங்கிறது அனுமானுஷ்ய சக்திகள் நிறைந்தது. இப்ப வந்து ஒருத்தர் மூஞ்சி பார்த்தாலே பலன் சொல்லுவாங்க.
அந்த அனுமானுஷ சக்திகள் அங்க கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது மர்மம். அந்த மர்மத்தை அறியக்கூடிய வலிமை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அப்ப அந்த பர்சன்ட் இருந்ததுன்னா அவர் எல்லாத்தையுமே கிரகிக்கக்கூடிய தன்மையில இருப்பார். இது சுபத்துவமாய் இருக்கும் பட்சத்தில் அடுத்தவருக்கு நல்லது செய்வாரு. சுபத்துவம் இல்லாத பட்சத்தில் தவறான தீய சேர்க்கைகள் கோல்ல இருந்துச்சுன்னா எட்டாம் இடம் மைனஸா இருந்தா அவரு வேறொரு விஷயங்களுக்காக அவருடைய வாழ்க்கையை அவரே இழந்துருவார். இதுவும் முக்கியம். அதனால அனுமானுஷிய சக்திகளை சுபத்துவத்துக்கு பயன்படுத்தும் போது சிறப்பா இருப்பாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வேலை தொழில்ங்கிறோம், எட்டாம் பாவகம் வருது, நமக்கு வருமானமா வருது. இப்ப ஆறாம் பாவத்தினுடைய வளர்ச்சி நம்ம எட்டுன்னு சொன்னோம். இந்த நாலு எட்டு சம்பந்தப்பட்டாலே என்ன வரும்னா பெரிய வீட்டுல இருப்பாங்க. பெரிய வீடு, அந்த வீட்டுல ரெண்டு வாசல் வச்சு செஞ்சாங்க. குலதெய்வத்துல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பம் இருக்கும் நாலு எட்டு சம்பந்தப்படும் போது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா மூத்த குழந்தையை பற்றி இவர்களுக்கு ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். இப்ப வந்து எட்டுல நம்ம ஒரு சின்ன சின்னதா ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் பார்த்துருவோம். எட்டுல வந்து சூரியன் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி உயில் சொத்து கிடைக்கும், அவருடைய முன்னோர்களுடைய உயில் சொத்து கிடைக்கும். ஆனா அதுலயும் கொஞ்சம் அனுபவிக்க தடை. அதான் சொல்றேன், அவருக்கு உயில் சொத்து கையில வாங்கி வச்சிருப்பாரு, பட் ஆனா அவர்னால அனுபவிக்க முடியாது, தடைகள் கண்டிப்பாக வரும். அப்ப சந்திரன் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பா அறிவாளியா இருப்பாங்க, ஜோதிடம் பழகுவாங்க, சட்டம் இந்த மாதிரியான பயணம் சார்ந்த வேலைகள் மூலமாக அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அவங்க அதாவது ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் விஷயம். வீட்டை விட்டு வெளியில இருப்பாங்க, அப்பதான் அவங்களுக்கு பணம் கிடைக்கும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப எட்டாம் இடம் எல்லாமே வந்து மறைவுன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாதான் வருமானம் வரும், இவ்வளவுதான் விஷயம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போறாம இருக்கமா யாராவது? இன்னைக்கு வேலைக்கு போறோம்னா அத்தனை பேருமே வீட்டை விட்டு வெளியே தான் வரணும். ஏன்னா வெளியே வந்தாதான் பணத்தை உள்ள கொண்டு போக முடியும் இல்லையா? நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா இன்னைக்கு யாருக்கும் பணம் கிடைக்காது. கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா கிடைக்காது. அப்ப வீடும் தொழிலும் வெவ்வேறு இடத்துலதான் இருக்கு. வருமானத்தை தேடி நம்ம வெளியே போகும்போது இன்னும் சிறப்பா இருக்கு. ஒண்ணு வேண்டாம், நான் வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன்ப்பா, எப்படி சொல்றோமா இல்லையா? வீட்டுக்குள்ள வந்துட்டு வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன், அதுக்காக தான் டீ கடைக்கு போயிட்டு வந்தேன், இல்ல வெளியே போயிட்டு வந்தேன், ஷாப்பிங் போறேன், ஏதோ ஒண்ணுக்கு போறேன் இல்லையா? இது எல்லாமே எதை சொல் மனக்குழப்பம், அந்த இடத்துல பிரச்சனை, மைண்ட் செட் ஃப்ரீயா இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும். இது எல்லாமே குடும்பத்தை விட்டோ வெளியே போனாதான் அதனுடைய பலனை அனுபவிக்க முடியும். இது எல்லாமே மறைவு தான். நீங்க வீட்டை விட்டு வெளியே போனாலே மறைவு தான். டீ கடைக்கு போனா எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லுவாங்க வீட்டுல கேட்டா, இங்கதான் இருந்தாரு காணா. ஏன்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா போயிட்டு நடந்து போறேன், வாக்கிங் போறேன், எல்லாமே இதுதான். அப்போ சந்திரன் இருக்கும்போது அந்த வருமானம் கிடைக்கும். அடுத்தது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா இவருக்கும் உயில் சொத்திற்கும் கொஞ்சம் வில்லங்க இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா செவ்வாய் கண்டிப்பாக உயில் சொத்து இடம் சம்பந்த விஷயங்கள்லாம் கொடுத்துருவாரு. ஆனா அங்க கொஞ்சம் வில்லங்க சர்டிபிகேட், அதாவது என்ன சொல்றா, பட்டா இல்லாத ஒரு சொத்தா இருக்கலாம், இவர் பேர்ல இல்லாம இருக்கலாம், ஆனா இவருக்கான விஷயங்கள் அங்க இருக்கும். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா கலத்திரத்துக்கு நல்ல வேலை கிடைக்கும் கண்டிப்பா. இவருடைய மனைவி செவ்வாய் இருந்தா வேலையில போறவங்களா தான் இருப்பாங்க, அவங்களால வருமானம் கிடைக்கும்.
இந்த குடும்பத்துல திருமணம் ஆகாதவரும் ஒருவர் இருப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடம் விருச்சிக வீடு, செவ்வாயினுடைய வீடு. இங்க வந்து மைனஸும் இருக்கு இந்த இடத்துல. இது வந்து மறைமுக வீடு. இதனுடைய ராசி வந்து பாத்தீங்கன்னா தேள் ராசி. ஐயா சொன்ன மாதிரி தேள் எங்க இருக்குன்னா வெளியில கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாது, கல்லுக்குள்ள பதுங்கிதான் இருக்கும், புதஞ்சுதான் இருக்கும். நீங்க கல்லை பெரட்டுனீங்கன்னா தேள் வெளியே வரும். அப்ப டப்புன்னு என்ன தெரியும், கொடுக்குதான் மேல நிற்கும். ஏன்னா டப்புன்னு கொட்டிரு, ஏதாவது அவங்கள மடக்கி வச்சிருக்க டப்புன்னு கொட்டிரு. அப்ப இந்த இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வீடு தான். ஏன்னா டக்குன்னு ஒரு விஷம் வந்துடும். அப்ப பேச்சுக்களும் இப்படிதான் வரும், வேகமா வரும், கொஞ்சம் பேச்சு வித்தியாசமா இருக்கலாம். அப்ப அந்த செயலே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அதுக்கு பின்னாடி சிறப்பான பலன் இருக்கு உள்ள. இதுதான் இதனுடைய மர்மமே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா புதன் இருந்து அப்படின்னா சமயோஜித பத்தியா பேசுவாங்க. ஆஹ் ஆனா இவங்களுக்கு வந்து பத்திரம் மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது. இல்லைன்னா பத்திரம் அல்லாத சொத்துக்கள் இருக்கும், வில்லங்கம் இருக்கும் ஏதாவது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இவங்க வந்து தாமதமா பேசக்கூடிய அமைப்பு கூட இருந்திருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க. முதல்ல பார்த்தா பேச மாட்டானோ அப்படிங்கிற கூட விஷயம் இருக்கலாம். ஆனா அப்புறம் பேச்சை நிறுத்தவே முடியாது. ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நம்மள மாதிரி பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களும் வரும். சரிங்களா? ரைட்டு. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்களும் கிடைக்கும் இந்த புதன் இருக்கும்போது. தந்தைக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்திற்கு என்னவா வருதுன்னு பாருங்க. உங்க ஒன்பதாம் இடத்திற்கு பன்னெண்டா வருது. அயன சயன போகம் இது. ஓகேங்களா? த தந்தையாருக்கு பன்னெண்டாம் இடம். அப்ப அயன சயன போகம். இவருக்கு இருதார அமைப்புகளை கூட கொடுக்கலாம் இந்த கிரகத்தை பொறுத்து, இங்க இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து. குரு என்பது அறிவு, அதிர்ஷ்டம் இதெல்லாமே வரும். ஆனா கொஞ்சம் ஏமாற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? ஒண்ணு ஃப்ரெண்டோட சேர்த்து பணத்தை முதலீடு பண்றதோ சீட்டு போடுறதோ இந்த மாதிரியான சமயங்கள்ல போகும்போது பண இழப்புகளையும் கொடுக்கும், வரவையும் கொடுக்கும். ஆமா, நாம தான் புத்திசாலித்தனமா இருந்துக்கணும் அந்த இடத்துல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனைவி வழியில் வருமானம் கிடைக்கும் இந்த குரு இருக்கும்போது. குடும்பம் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னா குடும்பம் அந்த இடத்துல வந்து செவ்வாய் நேர் ரெண்டாம் இடத்தான் பாக்குறாரு. அப்ப எட்டு கொஞ்சம் வலிமையா இருந்தா ரெண்டாம் இடம் கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். ஒரு இருபத்தஞ்சு வயசு இல்லப்பா, இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆயிடுச்சு கல்யாணம் ஆகும் போது, இல்ல முப்பது ஆயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா சிறப்பான கலத்தனம் அமையும். கொஞ்சம் லேட் ஆனாலும் நல்லா இருக்கும் வாழ்க்கை. பெண்களால் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு அர்த்தம். அவ்வளவுதான். காதல் தோல்வி கூட நடக்கலாம், அவ்வளவுதான் விஷயம். அது ஒன்றும் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, நல்லா இருக்கும். இது வந்து பேக்கரி தொழில்கள், அழகு சார்ந்த விஷயங்கள் மூலமான வருமானங்கள் இவங்களுக்கு. இரண்டு தொழில், இப்ப ஜெராக்ஸ் கடை போறாங்கன்னா ரெண்டு தொழில் பண்ணுவாங்க, ஃபேன்சி ஸ்டோர் பக்கத்துல இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். இங்க வந்து இவருடைய விஷயத்திலேயே சொத்து அப்படிங்கிற விஷயம் இருந்தா வில்லங்கத்தை கொடுப்பாரு. குலதெய்வம் கொஞ்சம் சிறப்பா இருக்கு. இவருக்கு குலதெய்வ அருள் இந்த இடத்துல ரொம்ப கிடைக்கும். வழக்குகளையும் வெற்றி கிடைக்கும். இரண்டு தொழில்களின் மூலமான வருமானங்களையும் கொடுக்கும். சித்தப்பா அப்படிங்கிறவருடைய வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் சிக்கலா இருக்கும் இந்த இடத்துல. சனி வந்து எட்டுல இருக்கும்போது இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு பகவான் அப்படிங்கிற போது வெளிநாடு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது அனுமானிசி சக்தின்னு ஒரு விஷயம் சொன்னோம். இந்த ராகு சனி சேர்க்கை இருக்கும்போது மிகப்பெரிய அனுமானிசிய சக்தி கிடைக்கும். குலதெய்வத்திற்கு கொஞ்சம் தடை இருக்கு. அதாவது தெய்வ வழிபாடு அல்லாத அனுமானுசிய சக்திகளை நம்பக்கூடியவர்கள், தேவதைகள் வசியப்படக்கூடிய அமைப்பு இங்க கொடுக்கும். இங்க வந்து இவங்களுக்கு வந்து ரா ராகு, அதாவது இரண்ய ஆபரேஷன் நடக்கும். ஏன்னா மர்ம உறுப்பு இல்லையா, இந்த ராகு சனி சேர்க்கை அல்லது செவ்வாய் வரும்போது இரண்ய ஆபரேஷன் நடக்கும் விதை பயிர். ஏன்னா விதை உற்பத்தி பண்ணக்கூடியது அந்த இடம் தான். அதை வச்சுதான் ஆண் பெண்ணை நம்ம முதல்ல சொன்ன மாதிரி முடிவு பண்றோம். விதைப்பை இருக்கும்போது ஆணாகிறான், விதைப்பை இல்லாத போது பெண்ணாகிறான். அப்ப உயிர் காரகத்துவம் இந்த இடத்துல வேலை செய்யும். விதை கரு உற்பத்தி அப்படிங்கிற விஷயம் இங்கதான் வேலை செய்யும். கேது அவகான் போது அறிவாளி, தந்தைக்கு உயிர் சொத்து, படித்த மனைவிகள் கிடைக்கும். ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள் அதிகமாக இருக்கும். இவருக்கு வந்து அந்நிய சம்மந்தத்துல பெண் கிடைக்கும், வேற ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அப்படிங்கிற கேந்திரங்கள் இங்க வேலை செய்யும். இதைத்தான் பணபரஸ்தானம்னே சொல்லியிருக்காங்க, வேற எதையும் சொல்லல. ஏன்னா ஒருவன் குடும்பம் நடத்துவதற்கு இரண்டாம் இடம் கண்டிப்பாக தனம் வேண்டும், குடும்பம் வேண்டும். முதல்ல அந்த குடும்பத்தை வழிநடத்த பணம் வேண்டும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது இங்க கனெக்டிவிட்டி ஆகும். அவன் விருப்பப்பட்டோ அவனுடைய பூர்வ புண்ணிய பலனினாலோ அவனுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள், அதாவது அப்பா சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்து, இவரால் முயற்சிகள் செய்யக்கூடிய ஆசையினால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய விஷயம் இங்க ரெண்டு அஞ்சு. எட்டாம் இடம் என்பது ஒத்துழைத்தால் மட்டுமே இந்த விஷயங்கள் எல்லாமே சேரும். இப்ப நாலு பசங்க ரெண்டு பசங்க இருந்தாலுமே சொத்து ஒருத்தருக்கு தான் போகும். சில இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஏன் போகுதுன்னா அவனுக்கு அங்க வலிமை எட்டு, வேற ஒண்ணும் இல்லை. அப்போ அந்த எட்டாம் இடத்தில் பூர்வீக சொத்து உயிர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அஞ்சாம் இடம் நம்மளுடைய பூர்வீக சொத்து வரணும் அப்படின்னா அங்க எட்டாம் இடம் வலிமையா இருக்கிறவனுக்கு தான் சொத்து கிடைக்கும். இல்லைன்னா நம்ம சொல்லுவோம் ஏமாத்திட்டான், எங்க அண்ணன் ஏமாத்திட்டான், தம்பி ஏமாத்திட்டான்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு அமைப்பு இல்லை, அவ்வளவுதான் விஷயம். இங்க ஏமாத்துறதுக்கு இங்க யாருமே இல்லை. கிரகங்கள் தன் கடமையை செய்கிறது, இங்க யாரும் விதிவிலக்கல்ல, ரைட்டுங்களா? நல்லவன் கெட்டவங்கிறது இங்க யாருமே செயல்பட முடியாது. இது பதினொன்னு. அப்போ பதினொன்னாம் இடம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து அதிர்ஷ்டமே அங்கதான் இருக்கு. அதிர்ஷ்டம், லாபம். நம்ம டோட்டலா பார்க்கும்போது என்ன நிகர லாபம் என்னன்னு தான் பார்ப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் என்ன பார்க்குறோம், டோட்டல் போட்டு வரவு வச்சா செலவு வச்சா. அப்ப நிகர லாபம் வருதா நட்டம் வருதா? அப்ப வாழ்க்கையில் ஒருவன் கண்டிப்பாக லாபம் அடைய வேண்டும் என்றால் இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு என்கின்ற பாவகங்கள் கண்டிப்பாக இயக்க வேண்டும். அந்த அதிபதிகள் நல்ல நிலையில இருக்கணும். அப்பதான் அவர்களுக்கு வாழ்க்கை வாழ்ந்ததற்கான ஒரு அர்த்தமே இருக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து எட்டாம் இடத்தை பத்தி எனக்கு தெரிந்த சில தகவல்களை கொடுத்துருக்கேன். மேலும் சில தகவல்கள் இருக்கு, பின்னாடி பேசும்போது நாம் அதை பதிவு செய்வோம்.
இந்த வாய்ப்புக்கு எனக்கு கொடுத்து என்னை மேலும் ஊக்கப்படுத்திய மருதமலை குருஜி ஐயாவையும் வணங்குகிறேன். Rajanilai ராஜசேகர் ஐயாவுக்கும் நன்றிகளையும் தெரிவித்து, ஜோதிடத்தை இன்னும் பேச வரக்கூடிய என்னுடைய சக ஜோதிட நண்பர்கள் அனைவருக்குமே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.